நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்ததாக நடிகை அளித்த புகாரின் பேரில் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
வள வளன்னு பேசணும். இப்படி ஒருத்த மூஞ்ச ஒருத்த பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? சீக்கிரமா சட்டு புட்டுன்னு ஒரு தீர்ப்ப சொல்லுங்க.
இல்ல, மைனர் குஞ்சுமணி வள்ளிய கெடுத்துட்டான். வழக்கமான தீர்ப்பு தானே. கெடுத்த இவனே அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா பஞ்சாயத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் கட்டணும். என்ன சொல்றீங்க?
ஆமாங்க.
சரிதானே?
சரிதாங்க.
அமிர்தே.
சீமானுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்கை பனிரெண்டு வாரங்களில் விசாரித்து முடிக்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது.
ஆனா வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
மீதான விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் விதித்துள்ள இடைக்கால தடையை வரவேற்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்திருக்கிறார்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
மந்திர லெவல காண்டாக்ட் வச்சிருக்க கட்டிக்கார பயல.
நீங்க இந்த எப்படி பார்த்தாலும் இந்த வழக்கை விசாரிச்சா அது முழுக்க போய் இது அவதூறுன்னு தான் வந்து முடியும்.
ஒண்ணு கெட்டவல்லடி, உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா கேடு.
ஒரு திட்டமிட்டு சுமத்தப்பட்ட பலி இழிவுதான். முதல் குற்றச்சாட்டுலேயே சொல்லணும், ஆறு மாச காலம்தான் இரண்டு பேருக்கும் எங்களுக்கு பழக்கம் இருந்த காலங்கள். அதுல ஏழு முறை நான் க கருவ கருக்கலைச்சம்னு சொல்றீங்க. ஆறு மாசத்துல ஏழு முறை கருக்கலைச்சலாம் நான் வந்து எப்படி சொல்றது, அரிதினும் அரிதான அவதார பிறவியா தான் இருக்கணும்.
கீழே விழுந்தும் போசப்பாரு கொய்யா.
நம்ப மாதிரி இருக்குதான், நம் நம்பக்கூடியதா இருக்கான்னு கேட்கணும். யாரும் கேட்கல.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற.
நடிகையை நான் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரி ஏற்கனவே பேட்டியில சொல்லியிருந்தாரு.
அப்படி இருக்கும்போது நான் வந்து இவங்க சொல்ற மாதிரி காதலிச்சு சுற்றி அந்த பேருந்து நிலையத்திலையும் கல்லூரி வளாகத்திலையும் போய் நின்று காதலிச்சு சுற்றுற ஒரு மனநிலையிலும் இல்லை, அதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்குமே நேரம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன் நான் வந்து எப்படி இந்த வேலையை செய்துட்டு இருக்கேன்.
இப்போ வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஆறு மாதம் தான் பேசிகிட்டு இருந்தோம், எங்களுக்கு தொடர்பு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு.
அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாசம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம்.
எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன், நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுமா.
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ. ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கற்களிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன். என்னமோ வயசுக்கு வந்தோன்னா குச்சில இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
யாரு இவன்? சல்லி பையன். ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
இன்னைக்கு இவன் இவ்வளவு திமிரா, இவ்வளவு எகத்தாளமா, இவ்வளவு தெனாவட்டா இவன் பேசுறான்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய சமூகம் இவ்வளவு நாள் இவனை வளர்த்து விட்டதுதான் காரணம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பேசும் பொழுதே சமூகத்துல இருந்து செருப்படி விழுந்திருந்ததுன்னா இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசிக்க மாட்டான். இப்ப என்ன நினைச்சிட்டான், என்ன பேசினாலும் பரவாயில்ல, இவனுங்க எல்லாம் முட்டாளுங்க, இவங்க எல்லாம் கடந்து போயிருவாங்க, ரெண்டு நாள் இதை வந்து.
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
விசாரிக்கும் போது வெளியில வரும் எல்லாமே அவதூறான பொய் குற்றச்சாட்டுகள், பழி சுமத்துவாங்க. ஏன்னா இப்ப இந்த இடைக்கால தடையை நான் வந்து வரவேற்கிறேன். மறுபடி மேலதிகமா நாங்க எப்படி நகரணுமோ சட்டப்படி அதை நகரணும்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
கடைசியில என்னன்னாக்கா ஒரு ஒரு நாட்டாம சீன் அப்படியே ரீக்ரியேட் பண்ணது மாதிரியே ஆயிருச்சு. அதான் அவன் கெடுத்துட்டானாக்கா அவனுக்கே அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணி வைங்க. ஒரு நாள் ரேப் பண்ணவனுக்கு டெய்லி ரேப் பண்றதுக்கான உத்தரவாதத்தை எப்படி நாட்டாம படத்துல, நம்ம எஜமான் படத்துல, சின்ன கவுண்டர் படத்துல எல்லாம் ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து எப்படி சொம்ப கையில வச்சுட்டு அந்த தீர்ப்பை சொல்லுவார்களோ, அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு தீர்ப்பை நீதிமன்றம்.
என்னங்க இது அநியாயம்? கெடுத்தவருக்கே கட்டி வைப்பீங்களா? அப்ப ஒருத்தி கல்யாணம் பண்ணணும்னா அவளுக்கு எடுத்துட்டா போதுமா?
இருதரப்பும் உடன்பாடு காண்பதற்கு வந்து ஒரு பன்னெண்டு வாரம் கொடுத்திருக்காங்க. அந்த உடன்பாடுக்கான வழிகள் இருக்கா?
இல்ல, இந்த உடன்பாடுன்னா என்ன உடன்பாடு?
கீரி சமாளிடா சமாளி.
அதாவது செட்டில்மெண்ட் அடிப்படையில இதை ரெண்டு பேரும் தீர்த்துக்கலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் கோட் பண்றாங்க. அதை அதை என்ன செட்டில்மெண்ட்
வாய்ப்பு இருக்கான? அதுக்கு வாய்ப்பு இல்லை, அது தேவையும் இல்லை. அதை போய் பேசிக் கொண்டே
அந்த பெண்ணிட்ட போனை போட்டு முந்தா நாள் வேற ஒரு ஆளை வச்சு என்னன்னா பேச்சுவார்த்தை நடத்துறான். அந்த ஆடியோ வெளியாயிருக்கு. அண்ணன் நான் பேச சொல்கிறேன், சரி உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், அண்ணன் செய்வாருன்னொடனே அது அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னதுனால டென்ஷன் ஆகி போய் என்ன பண்ணிட்டான்னா அந்த விஜயலட்சுமி ப்ராஸ்டியூட்டுன்ட்டான். இனி விஜயலட்சுமி சத்தியமாக இறங்கி வராது, கோர்ட்டில் ஆகிறத பார்த்துக்கலான்னு சொல்லிடுச்சு. எனவே அவனுக்கு நெருக்கடி மேலே நெருக்கடி வந்திருக்கு. வெளியில் ஷோ விடுறானே தவிர காவல் நிலையம், போலீஸ் நிலையம், கோர்ட்டு, எல்லா வக்கீல் எல்லாத்தையும் போய் இவன் காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான்றது தான் உண்மை.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
seeman தரப்பில் வாதிடப்பட்ட போது தாங்கள் செட்டில்மெண்ட்டுக்காக தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம் என்று seeman தரப்பு தெரிவித்ததை அடுத்து உடனடியாக நீதிபதிகள் தரப்பில் இருவரும் இரண்டு மாதங்களுக்குள் உடன்பாடு, இழப்பீடு, சமரசம், பேச்சுவார்த்தை அடிப்படையில் இந்த முடிவை எட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு கால அவகாசம் வழங்கியிருக்கிறது.
ரேப் பண்ணதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் கட்ட போறீங்க?
இல்ல, போன பஞ்சாயத்திலே முன் பணமா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டியாச்சு.
அடடா, அட்வான்ஸ் புக்கிங்ல ரேப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா,
விட்டாக்க தொடர்ந்து ரேப்பிங்கா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
மைனர் குஞ்சினா ஊரே நடுங்குது.
அப்ப நீதிமன்றத்துல தான் நம்ம அதை போய் சொல்ல வேண்டியது இருக்கு. அவங்க விசாரிக்கணுங்கிறது வந்து எப்போ இது இதுல விசாரிக்க ஒண்ணும் இல்லை, பார்த்தாலே தெரியுது.
சங்கி என்றால் சக நண்பன் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இப்ப?
மாப்பிள்ள புரிஞ்சு போச்சு.
அதாவது நீங்க யாரையாவது விட்டு பேசுறதுக்கு அந்த அம்மா கிட்ட பேசி ஒரு சமரசமாக ஒரு ஒரு பைசல் பண்றதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கிறதா ரெண்டு மாசம் உங்களுக்கு டைம்.
பைசல் பண்றது
இப்படியாப்பட்ட ஒரு உச்ச நீதிமன்றம் நம்ம கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க எவ்வளவு.
ரெண்டு மாசம் இந்த பிரச்சனை வந்து சுவாகா தான். ரெண்டு மாசம் இந்த பிரச்சனை சுவாகா.
இப்படியாப்பட்ட உச்ச நீதிமன்றம் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்டா.
அதனாலதான் நம்ம உச்ச நீதிமன்றத்தை நாட்டின் உயர்ந்த நீதியை நாட வேண்டியது இருந்தது.
நான் கேக்குறேன், சரி இது பாலியல் வழக்கு தான், உண்மையில பாலியல் வழக்கு இருக்கு, குற்றச்சாட்டு இருக்கு, நீதிமன்றம் சொல்லுது, நீ நீதிமன்றம் வரைக்கும் போய் கேக்குற, இந்த கேஸ வாபஸ் வாங்க, இந்த கேஸ குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு நீதிபதி சொல்றாரு. அப்படியெல்லாம் இது வந்து எளிதில் குவாஷ் பண்ண முடியாது இந்த கேஸ் எல்லாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிற? உண்மையில உண்மையிலே தப்பு இல்லைன்னா போய் நேரா விசாரணைக்கு ஆஜராக வேண்டியது தானே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இதை யாரு பப்ளிசைஸ் பண்றா? இது யாரு பெரிய இஷ்யூ ஆக்குறது? ஒரு சமன்ஸ ஒட்டிட்டு போனாங்கன்னா அத வந்து ரொம்ப சிம்பிளா எலகண்டா ரொம்ப இதுவா ஹேண்டில் பண்ணி இருந்திருக்கலாம்ல, டீசென்டா ஹேண்டில் பண்ணி இருந்திருக்கலாம்ல. அந்த சம்மனை ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிட்டு அதை மறைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதை கிழிக்க கூட வேண்டாங்க, ஒரு பிளைன் பேப்பரை வச்சு அதை மறைக்கிறதுக்கு எவ்வளவு நேரங்க ஆக போகுது? இத்தனைக்கும் அந்த அம்மா ஒரு வக்கீல், இவருடைய மனைவி ஒரு வக்கீல்.
நான் லாயர் இல்ல, டீ கடை நாயரு.
அப்புறம் கோட்டெல்லாம் போட்டிருக்கா?
குளிருக்கு போட்டிருக்கு சார். நீங்க
அவங்களுக்கு தெரியாத சட்டமா?
நான் படிக்கிறதுக்காக கிழிக்க சொன்னேன்.
அப்ப வேணும்ட்டு திமிர் எடுத்து போய் கொழுப்பு எடுத்து போய் கிழிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்கிறதுக்காக நாங்க கிழிச்சோம். படிக்கிறதுக்கு இப்படிதான் நான் சுக்கு நூறா கிழிப்பாங்களா ஒரு விஷயத்த?
சாரி சாரி சொல்லாரா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
இப்ப இந்த தடையை நான் வரவேற்கிறேன். திருப்பி இந்த வழக்கு முற்று முழுதா அழிக்கத்தான் நாங்க முயற்சி பண்ணுவோம்.
seeman ஜெயிச்சிட்டாரா? seeman ஜெயிச்சிட்டாரா?
ஜெயிக்க விட்டுருவோமா? இல்ல ஜெயிப்பு தோப்புங்கிறது கிடையாது. ஒரு வழக்கு போனாக்கா தீர்ப்பு வந்தாதான் ஜெயிப்பு அப்படிங்கிறது கிடையாது.
நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான், என் கையில தான்.
எனக்கு எப்பவுமே சங்கட விசாரிச்சாலுமே நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன்.
அப்புறம் என்ன?
இன்னைக்கு எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிற?
நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
ஆனால் இது எதுவுமே இல்லாம நடக்குது. எனக்கு ஏற்பட்ட நிலைமை இந்திய நிலத்தில் இனி எந்த மகனுக்கும் வரக்கூடாது.
நீயா நீதான் அந்த நல்ல பையனா?
ஒருத்தர் நினைச்சா பழிய போட்டுடலாம், வீதியில நின்று அவனை அவமானப்படுத்திடலான் இருக்குல்ல, அது நான் செய்யற வேலை இருக்குல்ல, அவ்வளவு பொறுப்புன்ன வேலை, அவ்வளவு கடமை மிக்க ஒரு வேலை.
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையா?
என்னை நம்பி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைகள், அவர்களுக்காக தான் இதை நான் சீக்கிரம் முற்று வைக்கணும்னு நினைக்கிறேன்.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா. பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில.
அது குறிப்பா என் மகன்லாம் பெரியவன் ஆயிட்டான். அவன் வந்து பத்தா படிக்க போறான். அவன் நண்பர்களை அவன் எதிர்கொள்ளும் போது வரக்கூடாது.
லேடிஸ் விஷயத்துல டிசிப்ளினான கேங்ஸ்டர்.
ஹலோ, நான் தான்ப்பா உங்க புள்ள.
யாரா நீ? புள்ளையா? ரேவதி பிள்ளையாடா?
அப்பா.
வசந்தி பிள்ளையா?
அப்பா.
கௌசல்யா பிள்ளையாடா?
அப்பா.
டேய், என் பொண்டாட்டி பக்கத்துல இருக்காடா, போடா.
அட பிளே பாய் மௌனே.
அவனுக்கு விளங்கும். ஆனாலும் அவன் நண்பர்களை சகாக்களை எதிர்கொள்ள சங்கடப்படுவான் இல்லையா?
அந்த செருப்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
இது இந்த கொடுமை இனி எவனுக்கும் தொடரக்கூடாது வாழ்க்கையில்.
யோசிப்பீங்களா சார்? நீதிபதி
அதெல்லாம்
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?